குடிசாட்சியில பாத்துருக்கியா?
என்னைக்குமே பாக்கல சாமி.
இன்னைக்கு நான் கவுரு மேல நடக்கிறதா?
நீ புடிச்சி அடிக்கிறது ஒரே நாள் கூட கிடையாது.
ஏய், கவுரு மேலே நடக்கிறேன்.
நீடு கவுரு மேல
கவுரை புடிச்சுக்கினா கவுரு மேலே நடக்கிறேன்.
ஓஹோ, நீ நடக்கிற ஏய், அப்படி ஒரு கால் மீறி நீ நடந்துட்டா பாரு, அந்த பையன் உனக்கு அடிமை.
மந்திரவாதி. யா ஏய், இப்ப எங்க சரி, இப்ப கவுரு என்ன இப்படி புடிப்பா?
புடிச்சா
கவுரு மேல நடந்து காமிக்கிற மந்திரத்தால நாளைக்கு கட்டுப்பாடு நான் கும்பத்துக்குள்ள முடிக்கிட்டியா?
என்ன எடுக்கிற?
மண்ணு எடுக்கிற நாயா யாரும் உள்ள வரக்கூடாது, அப்பதான் வசமான முடியும்.
என்ன பண்றது?
இப்ப கவுரு எடுத்து வந்துட்டீங்களா?
ஆமா
இப்ப இந்த கவுரு மேல நான் நடக்கிறேன்,
நீடு. அதனால
என்னால முடியுமா முடியாதா?
டேய்
இந்த கவுரை நான் சொல்ற மாதிரி பிடிச்சிங்கன்னா நான் நடக்குவேன்.
எப்படிப்பா
சத்தியமா கவுரு மேல நடக்கிறேன்பா.
ஏய், நடக்க முடியாதுடா, நடக்க முடியாதுடா.
ஓம் சிங்கள பொங்கா பொங்கல பொங்கா பந்தல பந்தல பக்கு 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 ஓம் பிர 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 பிர
வாந்தாட்ட
வாயிலேவா? ஏன் நல்லா காய் மாதிரியா?
நாங்களாம் காய் முஞ்சி கலந்துங்க.
நல்லா விடு.
என்ன பையா வசமா
நிறைய வேலை இருக்குதுல்லையா?
ஏய்,
ரசம் பண்றியா குட்டி?
கவுர புடா நெஞ்சுக்கு நேரா புடா, நெஞ்சுக்கு நேரா போறானா அவன் குஞ்சுக்கு நேரா பிடிக்கிறான்.
ஏய், அதான் ஆபரேஷன் பண்ணிட்டு
அதான் நெஞ்சா உங்க ஊர்ல. டேய், நீ தூக்கி போறா நெஞ்சுக்கு நேரா நீ கிளாஸ்.
வா, கொஞ்ச நேரம் புடிச்சுனே பாடா.
அதான் அவன். டேய், அதுதான் நெஞ்சாடா.
யாடா
அவன் எங்க பிடிச்சினா நீ எங்க பிடிச்சிங்க?
ஏன்டா உனக்கு மந்திரம் தெரியலப்பா? ஏய், அவனுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இவனுக்கு சொல்றியா அவனுக்கு சொல்றியா தெரியல.
ஏய், நல்லா உக்காரப்பா, மந்திரம் ஜெயிக்குமா? நல்லா சப்பனக்கார போட்டு உட்காரு. பூபதி மந்திரம் அது. அவன் தான். ஓ, இப்ப நெஞ்சுக்கு நேரா போறானா குஞ்சுக்கு நேரா பிடிக்கிறானா, குஞ்சுக்கு நேரா போறானா சூத்துக்கு நேரா பிடிக்கிறான். இவங்களை என் பக்கம் வசப்படுத்தணும்னா சக்கா மேல. தவிர பிடிக்கிறதா கவுரு போயிரும், ஒரு அடி செத்து போயிருவான்.
செத்துருவியா? கவுரு போட்டு நீ கழுத்துல இருக்குன்னா செத்துருவாங்களா?
செத்து போய்
கவுரை பிடிக்கிறா எங்கடா பிடிக்கிறீங்க?
செத்து போயிடுவாங்களா?
நீங்க எப்படி சொன்னாலும் படிக்க மாட்டீங்க.
சப்பை
நான் இப்ப என்ன பண்றேன்னா அத பண்ணா கவுரு எங்க பிடிக்கிறீங்க பாரு. நான் பண்ற மந்திரத்தை பண்ணுனா கவுரு மேல நடந்து காமிக்கல யாரா கலதுன்னு கேளுங்கடா. ஓ
சார்.
ஓ.
நல்லா தண்டல் பிடிக்கிறா, பிடிக்கிறா, பிடிக்கிறா.
பலாட்டு எடுத்துருவோம் நாங்க.
ஏடா ஐயா,
கவர்மெண்ட் நடக்கிறதா? இப்படிதான் நடக்கிறதாடா?
என்ன பண்ண?
எடுத்துன்னு போனா ஒண்ணு பலாட்டு நாங்க கொடுத்தாதான் சொன் பேசியா இருக்கும்.
அது வேணான்னு சொல்லுடா, அது ஒண்ணு இல்லடா. ஏய்
எல்லாம் நானும் எடுத்துக்கிறோம்.
கீழே அடிக்காதீங்க, என்ன வலிக்குதா?
என்னடா பண்ண? ஏய், என்ன பண்ண?
நான் என்னடா சொன்னா?
என்ன சொன்ன?
கவுரு மேல நடக்கிறதான்னு சொன்னேன்.
கவர்மெண்ட் நடத்தியா?
இப்ப என்ன மேல நடந்த கேள்வி உங்களெல்லாம்? ஏய், நான் எது மேல நடந்தேன்? கவுரு எங்கன்னுச்சு? நான் என்ன சொன்ன? கவுரு மேல தான் நடக்கிறேன்னா? இப்ப எது மேல நடந்தா? நீ உங்களை யாரோ உங்களை நான் கீழே பிடிக்க சொன்னா? உங்களை நெஞ்சுக்கு நேரம் தானே பிடிச்ச சொன்ன. ஓமதன கூதி.
ஏய்,
உங்களை நெஞ்சுக்கு, ஹலோ, உங்களை நெஞ்சுக்கு நேரம் தானே பிடிச்ச சொன்னா?
ஏப்பா சப்ளிக் கவுண்டர் சரியா போச்சு. மந்திரம் மூணு கூட்டி மந்திரம் வந்து ஏதோ பிலி பிலித்து மந்திரம் பாரு, மந்திரம் பண்ற மந்திரம் பண்றன்னு 2 நாளா எங்களை ஏமாத்தினே இருக்கிற.
நான் சொல்ற மாதிரி தான் நீ கேட்கணும். உங்களை நெஞ்சுக்கு நேரம் தான் பிடிக்க சொன்ன, உங்களை தரையில பிடிக்க சொன்னா அதான் நம்ம கவுரு மேல நடக்கிறேன்னு நடந்து காமிச்சிட்டான்.
அதுக்கு ஆஹா, சரிப்பா, ஆஹா, சரி சரி, போதிலும் போதிலும்.
உங்க தப்பு அது, அதுக்கு நானா பொறுப்பு இல்ல. அப்படின்னு பதிலும் இப்படி வந்திருந்த பதிலும் இன்னைக்கு இதே காமிச்சேன், நாளைக்கு விட்டு நாளா நாளைக்கு சத்தியமா சொல்றேன், இந்த ஊர்ல இந்த மந்திரம் இல்ல, அடுத்த மந்திரம் நாளைக்கு மலையாளம் போய் வரேன்.
ஊர்ல என்ன மந்திரம்? ஓஹோ, வரதுல
நாளைக்கு ஆடத்துக்கு வரமாட்டேன். நாளைக்கு நைட்டு இங்க ஆடத்துக்கு வரமாட்டேன், மலையாளம் போய் வரேன்.
பின்ன அப்படியா?
மந்திரம் மந்திரம் கத்து வரதுக்கு அடுத்த மந்திரம் பெரிய மந்திரமா பண்ண போறேன். அதனால அப்படின்னு வந்துடும். நீ சபை அலங்காரம் செய்யக்கூடிய சபை அலங்காரன் அடடா வெங்கடா வெப்பன். இன்று நாள் என்ன சரித்திரம், என்ன நாடகம், நம்முடைய கம்பெனி சேர்ந்த ஆசிரியர் பேசுவார்.
சரித்திரம். ஆமா,
அவரால் மற்ற விஷயம் தெரிந்து கொள்வோம்.
அப்படியா ஆகட்டும்ப்பா.
சொற்பொழிவும் இரவில ஒவ்வொரு அரசர்களும் இவ்விதமாகத்தான் இருந்தார்கள் என்ற சரித்திரத்தை கவன்றுகள் தர்மகர்த்தா கங்கணதாரிகள் சொல்லக்கூடிய இனிய கதைகளை இங்கு நமது நாடக பிள்ளைகள் நடத்திக் கொண்டு வருகிறோம்.
ஆமா, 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 வருகிறோம்.
இன்று 9வது இரவாக
இதே மேடையில் நாம நடத்தக்கூடிய நாடகம் ஒரு மனிதனாக பிறந்தால் இந்த நாளையிலே ஒவ்வொருவர்களும் உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் விவிரதம் என்பதை ஏற்படுத்திக் கொண்டு அப்பவர்கள் பேசாமல் நீயா நானா என்ற சொல்லுக்கு இணங்க மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா. நாடகம். ஆமா. இருந்தாலும் ஆமா. ஆமா. இணங்க ஆமா.
ஏன் வாழுகின்றோம்? எப்ப இருந்து இப்ப மனிதர்களாக நாம பிறந்த பிறகா?
ஆமா. ஓஹோ.
இதற்கு முன்னோடிகள் இருந்தார்களே, அவர்களும் அப்படிதான் இருந்தார்களா என்ற கதைகளை இந்த நாளையில பார்க்கலாம்.
ஆமா. ஆமா.
அண்ணன் தம்பிகளாக பங்காளிகளாக உள்ளவர்கள் பகைவர்களாக மாறுகின்ற சரித்திரம் எவ்வாறு என்பது இந்த இனிய நாடகத்தில் பார்க்கலாம்.
ஆமா. ஆஹோ. பார்க்கலாம்.
இன்று நடத்தக்கூடிய சரித்திரம் மிகவும் மக்கள் எல்லாம் பிரிந்து நம்ம இப்படித்தான் வாழ வேண்டும், எதனுடைய ஆசையும் தேவையில்லை என்ற ஒப்பற்ற கதையாக விளங்கக்கூடியதுதான் என்று நம்ம நடத்தக்கூடிய நாடகம்.
ஆமா. ஆமா. வேண்டும். ஆமா. நாடகம்.
நாம நடத்தக்கூடிய நாடகத்தில் இன்னொரு கதைகளை நீங்கள் பார்க்க வேண்டும்.
வேண்டும்.
பெண்ணடிமை என்பது எங்கே வந்தது?
வந்தது.
இந்த சரித்திரத்திலே பெண்ணடிமை என்ற சரித்திரமும் இந்த இனிய நாடகத்தில் உண்டு.
ஆமா. ஆமா. உண்டு.
அப்பேற்பட்ட நாடகம்தான் பாஞ்சாலி சபதம், திரௌபதி துயில் என்று சொல்லக்கூடிய இனிய நாடகத்தை நம்ம நடத்தப் போகிறோம்.
ஆமா. ஆமா. போகிறோம்.
இந்த நாடகத்தில் எத்தனையோ பிழைகள் இருக்கலாம்.
இருக்கலாம்.
அனைவர்களும் கற்று வந்தவர்கள் அல்ல. ஒரு சொல் தெரிந்தவர்களுக்கு 10 சொல் மறவா இருக்கும்.
ஆமா. இருக்கும்.
10 சொல் நன்றாக தெரிந்தவர்களுக்கு ஒரு சொல் மறவா இருக்கும்.
இருக்கும்.
அதனால எல்லோரும் கற்றவர்களா அல்ல.
ஆமா. அல்ல.
கற்றாத யாரும் கல்லாதவர்கள் யாருமே கிடையாது.
ஆமா.
ஒருவருக்கு ஒரு சொல்லி தெரிந்தால் மற்றொருவருக்கு ஒரு நன்றாக தெரியும்.
தெரியும்.
அப்பேற்பட்ட இனிய நாடகத்தை இங்கு நாங்கள் நடத்தப் போகிறோம்.
ஆமா. போகிறோம்.
இந்த நாடகத்தில் சொல்லினம் மெல்லினம் இலக்கணம் என்று சொல்லக்கூடிய எப்பிள்ளைகள் இருந்தாலும் தன் பிள்ளைகள் என்று ஏற்று வெளியேற்ற வரைக்கும் எங்களுக்கு பேராதரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பெருந்தன்மையோடு கேட்டுக்கொண்டு, ஏனென்றால் ஒவ்வொரு நாடகமும் காலையில் கூட நீங்க பார்த்திருக்கலாம்.
ஆமாம். இருந்தாலும் ஏற்றி ஆமாம். ஆமாம். ஆமாம்.
முடியும் போதுதான் அந்த சரித்திரம் வந்து நன்றாக இருக்கும், முடிவுகள் தெரியும்.
இருக்கும். ஆமாம்.
முடிகின்ற போது அனைவர்களுமே இல்லாம போகின்ற போது கதை எங்கே முடிகிறது என்பதை தெரியாமல் படிக்க முடித்து விடுகிறோம்.
ஆமாம். ஆமாம்.
எல்லா நாடகமும் முடிய வரைக்கும் கண்டுகளித்தால் அந்த கதைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை நீங்கள் அறியலாம் என்று கேட்டுக்கொண்டு, இந்த இனிய நாடகத்தில் யார் வருவது?
ஆமாம். ஆமாம். யாரே?
பாஞ்சாலி சபதம் என்ற நாடகத்தில் அஸ்தினாபுரத்து வேந்தன் 56 நாட்டுக்கு பேர் அரசர் துரியோதன மகாராஜர் வரப்போகிறார்.
ஆமாம். வேந்தர். வருவார்.
அந்த மட்டும் சமத்திரம் அறிந்து கொள்ளலாம்.
ஆகட்டும்.